Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இப்ப நம்ம பார்த்துட்டு வர்றது Mahabharata. அதெல்லாம் யுத்தங்களை பார்த்துட்டு வரோம். இப்ப பார்க்க போறது ஐந்தாம் நாள் யுத்தம். சஞ்சயன் கிட்ட இருந்து திருதராஷ்டிரன் வந்து போர் காலத்துல என்னென்ன நடக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறான். அதே மாதிரி ஐந்தாம் நாள் யுத்த காலத்துல அவ்வப்போது நடைபெற்றது எல்லாத்தையுமே சஞ்சயன் வந்து கண்ணில்லாத கிழ அரசனுக்கு சொல்லிட்டு இருக்கான். அப்ப அவன் கே கேட்டுட்டு அரசன் என்ன செய்வான்? ஆஹ் மனம் கா கேட்காம அப்படியே புலம்ப ஆரம்பிப்பான். கைகளால நீந்தி ஒருவன் கடலை தாண்டி அக்கறையை அடைய முடியாத போல இந்த பெருந்துக்கத்திலிருந்து விடுதலையை நான் காணப்போவதே இல்லை. என் புத்திரர்கள் அனைவரையும் இந்த பீமசேனன் கொன்னுடுவான். என் குழந்தைங்களை காப்பாற்றக்கூடிய வீரர்கள் யாரும் நம் சேனையில இருப்பதாகவே நான் எண்ணவில்லை. யுத்தத்துல நம்முடைய சேனைகள் பயந்து ஓடியதை சொல்லியிருக்க. பீஷ்மரும் துரோணரும் கிருபரும் அஸ்வத்தாமனும் சும்மாவா பார்த்து கொண்டிருந்தார்கள்? அவர்கள் என் மக்களுக்கு என்ன உதவி செய்ய எப்போது செய்ய போவதாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்? என் புத்திரர்கள் எவ்வாறு மிஞ்ச போகிறார்கள் என்று சொல்லி கதறி அழுகிறான். அரசனே, அமைதியாக இருக்க வேண்டும். பாண்டவர்கள் வந்து தர்ம மார்க்கத்துலதான் போறாங்க, ஆனபடியால் யுத்தத்துல வெற்றி பெறாங்க. உம்முடைய புத்திரர்கள் வந்து வீரமா இருந்தா கூட அவர்களுக்கு தீய எண்ணங்கள் உள்ளது. ஆனபடியால் அவர்கள் தோல்வி அடைகிறார்கள். அவர்கள் பாண்டவர்களுக்கு அநேக அபச்சாரங்கள் செய்திருக்கிறார்கள், துன்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த செயலோட பலனை தான் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. பாண்டவர்கள் மந்திரமாவது மாயமாவது ஒன்றும் செய்யவில்லை. சத்திரியர்கள் யுத்தம் செய்கிற முறைப்படிதான் அவர்கள் செய்து வருகிறார்கள். நியாய வழியில் சென்றபடியால் தான் பலன் பெற்றிருக்கிறார்கள். மித்திரர்கள் சொன்னதை நீர் கேட்கவில்லை. நாங்கள் எவ்வளவோ சொன்னோம். விதுரரும் பீஷ்மரும் துரோணரும் தடுத்த போது கூட நீ என்ன செய்தாய்? உம்முடைய வழியில் தானே சென்றீர். நோயாளி மருந்தை சாப்பிட மாட்டேன் என்று மூர்க்கமாக நடந்து கொள்வதை போல நீ உன்னுடைய மகனுடைய அபிப்பிராயத்திற்கு இணங்கி குலத்துக்கு அவமதிப்பு ஏற்படுத்தினாய். எத்தகைய சொற்களையும் நீ ஏற்கவில்லை. இப்போது தவிக்கிறீர். துரியோதனும் நான்காம் நாள் இரவில் உம்மை போலவே பீஷ்மரை கேட்டான். அவர் சொன்னதையும் கேளும் என்று சஞ்சயன் கூற ஆரம்பித்தான். சஞ்சயன் திருதராஷ்டிரன்ட்ட சொல்ல ஆரம்பித்தான். நான்காம் நாள் யுத்தம் முடிந்த பிறகு இரவில் பிதாமகரை பார்க்கறதுக்காக துரியோதனன் சென்று பிதாமகரை பார்த்து கேட்கிறான். நீரும் துரோணரும் கிருபரும் அஸ்வத்தாமனும் கிருத்தவர்மனும் சுதர்சனும் பூரி சிரவசுவும் விகர்ணனும் பகதத்தனும் யமனுக்கு பயந்தவர்கள் அல்ல. உலகத்துக்கெல்லாம் தெரியும். உம்முடைய வல்லமைக்கு வரம்பே இல்லை என்பதில் சந்தேகமில்லை. பாண்டவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தாலும் உங்களில் ஒருவரை கூட வெல்ல முடியாது. இப்படி இருந்தும் குந்தி புத்திரர்கள் மட்டும் நம்மை தினமும் தோற்கடித்து வருவதன் ரகசியம் என்ன என்று வணக்கமாகவே கேட்டான். பீஷ்மர் சொல்றாரு, ராஜனே, நான் சொல்வதை கேள். பல விதத்தில் நான் இதை உனக்கு சொன்னேன். நீ பெரியோர் சொன்னதை செய்யவில்லை. பாண்டவர்களிடம் சமாதானம் பேசுவதே நலம். அவ்வாறு செய்வது உனக்கும் உலகத்துக்கும் நல்லது. ஒரே குலத்தை சேர்ந்த நீங்கள் இந்த ராஜ்யத்தை சுமக சுகமாக அனுபவிக்கலாம். இவ்வாறு நான் உனக்கு முன்னமே சொன்னதை நீ கேட்கவில்லை. பாண்டவர்களை அவமதித்தாய், அவர்களுக்கு கேடு விளைவித்தாய். அதன் பயனைத்தான், கர்ம வினையைத்தான் நீ அடைகிறாய். ஸ்ரீ கிருஷ்ணராலே காக்கப்பட்டிருக்கும் பாண்டவர்கள் வெற்றி அடைவதில் சந்தேகமே இல்லை. இப்போது நீ சமாதானமாக போகலாம். பலசாலிகளான சகோதரரையும் சிநேகிதம் செய்து கொண்டு பூமியை நீ அனுபவிக்கலாம். நரநாராயணர்களாகிய தனஞ்சயனையும் கிருஷ்ணனையும் அவமதித்தாயானால் நீ நாசம் அடைவாய் அப்படின்னு சொல்றாரு. துரியோதன் விடை பெற்று கொண்டு தன் இருப்பிடம் சென்று படுக்கையில் படுத்தான். ஆனால் தூக்கம் வரவில்லை. மறுநாள் பொழுது யுத்தம் விடிந்ததும் யுத்தம் ஆரம்பமானது. இரண்டு படைகளும் யுத்தத்திற்கு நின்றன. பீஷ்மர் கௌரவ சேனையை பலமாக வியூகப்படுத்தினார். பாண்டவ சேனை யுதிஷ்டிரனால் நன்றாக வியூகப்பட்டிருந்தது. பீமசேனன் வழக்கம் போன முன்னிலையில் நின்றான். சிகண்டியும் திருதுஷ்டமும் சாத்தியகும் அடுத்தாற்போல் சேனையை காத்து நின்றார்கள். மற்ற வீரர்கள் அதற்கு பின்புறம் நின்றார்கள். அனைவருக்கும் பின்னால் தர்மபுத்திரனும் நகுல தேவர்களும் நின்றார்கள். பீஷ்மர் வில்லை வளைத்து அஸ்திரங்களை விட ஆரம்பித்தார். வெகு சீக்கிரமாக பாண்டவ சேனைகள் கலையா கவலையடைய செய்தார். சேனை சிதறுவதை கண்ட தனஞ்சயன் பீஷ்மரை பல அம்புகளால் துன்புறுத்தினான். துரியோதனன் என்ன செய்தான்? வழக்கம் போல துரோணரிடம் சென்று தாக்கி பேசி அவரை கோபமூட்டினான். அவர், மூர்க்கனே, பாண்டவர்களுடைய பராக்கிரமத்தை அறியாமல் நீ பேசுகிறாய், ஆயினும் என்னால் வஞ்சனை இல்லை என்று சொல்லி பாண்டவ சேனையை பலமாக தாக்கினார். சாத்தியகிக்கும் துரோணருக்கும் பயங்கரமான யுத்தம் நடந்தது. சாத்தியகி துரோணருடைய தாக்குதலை தாங்க முடியாமல் இருப்பதை கண்டு பீமசேனன் வந்து போய் துரோணரை தாக்கினான். அதற்கு மேல் யுத்தம் இன்னும் அதிவேகமாக கொண்டது. துரோணரும் பீஷ்மரும் சல்லியனும் சேர்ந்து பீமனை எதிர்த்தார்கள். அச்சயம் சிகண்டி பீஷ்மர் போரிலும் துரோணர் போரிலும் அம்பு மாறி பொழிந்தார்கள். சிகண்டி நுழைந்ததும் பீஷ்மர் விலகி நின்றார். சிகண்டி ஆண் பிறப்பல்ல என்றும் பெண்ணாக பிறந்து வளர்ந்தவர் என்றும் சத்திரிய பெண்ணோடு போர் புரிவது அதர்மம் என்றும் பீஷ்மருடைய கொள்கை. இதுவே கடைசியில் பிதாமகருடைய மரணத்திற்கு காரணமாகும் என்று விதிக்கப்பட்டிருந்தது. பீஷ்மர் விலகியதை பார்த்ததும் துரோணர் சிகண்டியை எதிர்த்தார். மகாரதரான சிகண்டியினால் துரோணருடைய எதிர்ப்பை தாங்க முடியவில்லை. எனவே அவன் திரும்பினான். முற்பகல் முழுவதும் கோரமான சங்குல யுத்தம் நடந்தது. சேனை முழுவதும் கை கலந்து இரு பக்கத்திலும் வரம்பற்ற கொலை நடந்தது. பிற்பகலில் துரியோதனன் சாத்தியகியை எதிர்க்க பெரும் படையை அனுப்பினான். சாத்தியகி அந்த படையை முற்றிலும் நாசம் செய்துவிட்டு பூரிசிரவசை தேடி எதிர்த்தான். அவனோ மகா பரா பராக்கிரமசாலி. சாத்தியகியின் படையை தாக்கி அவர்கள் அனைவரையும் புறங்காட்டி ஓட செய்தான்.
சாத்தியகி ஒருவனே நின்றான். சாத்தியகி நிலையை பார்த்த அவனுடைய பத்து குமரர்களும் சேர்ந்து வந்து பூரி சிரவசை தாக்கினார்கள். ஒன்று கூடி வந்த பத்து வீரர்களையும் பூரி சிரவசு ஒருவனே எதிர்த்து போர் புரிந்தான். பத்து பேரும் அவனை சூழ்ந்து கொண்டு சரமாறு பொழிந்தார்களாயினும் அவர்களுடைய விற்களை தன் அன்புகளால் சேதித்து அவர்கள் பதிமூணு பேர்களையும் யமா யமலோகத்துக்கு அனுப்பினான் யமலோகத்துக்கு அனுப்பினான். சாத்தியகனும் பத்து குமரர்களும் இடி விழுந்த மரங்கள் போல யுத்தகலத்தில் விழுந்தார்கள். தன் புற்றர்கள் தன்னுடைய புத்திரர்கள் கொன்று வீழ்த்தப்பட்டதை கண்டு சாத்தியகிக்கு மேலும் கோபமும் சோகமும் நேரிட பூரி சிரவசின் மேல் பாய்ந்தான். இவர்களுடைய ரதங்களும் உடைந்து நாசமாயின. அதன் பின் கத்தியும் கேடாயமுமாக தரையில் நின்று இருவரும் ஒருவரை எதிர்த்தார்கள். அந்த சமயம் பீமசேனன் அவனிடம் வந்து சாத்தியகின் முன்னின்று யுத்தத்தை தடுத்து அவனை தன் தேரில் ஏற்றுக்கொண்டு போய்விட்டான். கத்தி சண்டையில் யாரும் பூரி சிரவசை ஜெயிக்க முடியாது என்று பீமனுக்கு தெரியும். ஆகையால் இவ்வாறு சாத்தியகியை தடுத்தான். அன்று மாலை ஆயிரக்கணக்கில் வீரர்கள் அர்ஜுனனால் வதம் செய்யப்பட்டார்கள். பார்த்தனை எதிர்த்து கொள்வதற்கு துரியோதனன் அனுப்பிய படை வீரர்கள் அவ்வளவு பெரும் நெருப்பில் பூச்சி விழுவது போல மாண்டார்கள். பாண்டவர்களின் சேனையிலிருந்து அரசர்கள் தனஞ்சயனை சூழ்ந்து கொண்டு ஜெயகோஷம் செய்தார்கள். அச்சமயம் சூரியன் மறைந்தான். பீஷ்மரின் கட்டளைப்படி களைப்புற்ற குதிரைகளும் யானைகளும் எல்லோரும் யுத்த பூமியை விட்டு சென்றார்கள். அடுத்த ஒரு பதிவுல ஆறாம் நாள் யுத்தம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.